கணம்புல்லர். இருக்குவேளூர் சேலம் வாழப்பாடி அருகிலே உள்ளது. அந்த தலத்திலே தோன்றிய நாயனார் கணம்புல்லை அறிந்து கொண்டு தொண்டு செய்தார். அதனால் கணம்புல்லர் என்ற பெயர் பெற்றார். அந்த ஊரிலே தலைவராக, செல்வந்தராக, நல்ல குணவானாக வாழ்ந்தவர்தான் நம் கணம்புல்ல நாயனார். செல்வத்தின் பயன் திருக்கோயிலிலே திருவிளக்கு எரித்தல் என்ற உறுதியோடு வாழ்ந்தவர். திருவருளால் வறுமையடைந்தார். தன் வீட்டு பொருள்களை எல்லாம் விற்று விளக்கேற்றினார். மேலும் வறுமையடைந்தார். சிதம்பரம் செல்கிறார். திருப்புலேஸ்வரம் ஆலயத்திலே இருந்து கொண்டு தொண்டு செய்கிறார். கையிலே உள்ள பொருளெல்லாம் தீர்ந்துவிட்டது. இந்த நிலையிலே யாரிடமும் கடன் கேட்காமல், உதவி பெறாமல் கணம்புல் என்ற புல்லை அறிந்து விற்கிறார். அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு விளக்கேற்றுகிறார். சில நாள் ஆயிற்று. இறைவன் திருவிளையாடலால் அந்த கணம்புல்லும் விற்கவில்லை. கணம்புல்லர் சோர்வடையாமல் அந்த புற்களையே திரித்து விளக்கேற்றுகிறார். முதல் சாமம் வரைக்கும் கூட எரிப்பதற்கு கணம்புல் போதவில்லை. அதனால் தன் தலையில் உள்ள சிகையை, முடியை விளக்கில் மடித்து வைத்து இன்பம் பெருக, உளம் உருக, நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று நமச்சிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே விளக்கேற்ற தொடங்குகிறார். திருப்புலேஸ்வரத்தை இறைவன் இதற்கு மேலும் இவரை சோதிக்க விரும்பாமல் சக்தி சமேதராக ரிஷப வாகனத்திலே தோன்றி பேரின்பக் காட்சியை அளிக்கிறார். அடியார்க்கு சிவலோக பதவியை அளித்து அருளுகிறார். திருக்கோயிலுக்கு நாம் செய்ய வேண்டிய தொண்டுகளுள் திருவிளக்கேற்றும் தொண்டை நம் முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இத்திருவிளக்கு தொண்டை காலையிலும் மாலையிலும் இரு வேளைகளிலும் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. கணம்புல்ல நாயனாரின் பாத கமலங்களை போற்றி பணிவோம். கணம்புல்லாண்டார் கணம்புல்ல நாயனார் வலமிருந்து இடம் தில்லையில் உள்ள திருப்புலீச்சுரத்து திருக்கோவிலில் திருவிளக்கேற்றும் வழக்கமுடையவர் கணம்புல்ல நாயனார். தாம் விற்கும் கணம்புல் விலை போகாத நிலையில் அப்புல்லினையே விளக்காக எரித்து அப்புல்லும் எரிக்கப் போகாத நிலையிலே தமது முடியை சிகையினை எரித்தல். இங்கே கணம்புல்ல நாயனாருக்கு முன்னே திருப்புலீஸ்வரத்து திருக்கோயிலும் அக்கோயிலின் பின்பு அங்கு பூஜை செய்யும் ஒரு பூசகரின் உருவமும் காணப்பெறுகிறது.
கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கு அடியேன். கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன். கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன்.